வணக்கம் நண்பர்களே, நேச்சர் எக்ஸோடஸ் சேனல் மூலமாக நேயர்களை அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்போதும் ஒரு தமிழ் இலக்கிய கதையில் இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான செய்திக்காக நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற வத்ராயிருப்பு என்ற பகுதியில் அர்ஜுனாபுரம் கிராமத்தில் இருக்கிற ஒரு குடவரை நம்ம பார்க்குறோம் நண்பர்களே. இது கற்பனைக்கு எட்டாத ஒரு கதையாக இருந்தாலும் தமிழ் கதையை ஆசிரியர் புகழேந்தி புலவர் மிக அழகாக எழுதியிருக்கிறார் நண்பர்களே. அந்த கதை கற்பனைக்கு அப்பாற்பட்டதாக இந்த வத்ராயிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இது உண்மை சம்பவம் என்று நம்புகிறாங்க. அதுதான் நல்லதங்காள் என்று சொல்லக்கூடிய அந்த கதை. இந்த கதையை பற்றி எத்தனை பேருக்கு தெரிந்திருக்கும் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் இது ஒரு கற்பனைக்கு எட்டாத ஒரு கதையாகத்தான் இருக்கிறது நண்பர்களே. இப்போது அந்த குடவரை பற்றி ஒரு சில கருவை நம்ம பார்க்கலாம். இந்த வத்ராயிருப்பு அர்ஜுனாபுர கிராமத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் மிக அழகாக பசுமையாக காணப்படுகிறது நண்பர்களே. கிட்டத்தட்ட பாருங்க, ஒரு 2-3 கிலோமீட்டர் தொலைவில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பசுமை. இந்த பசுமையான இந்த இடத்துல ராமலிங்க சேதுபதி மற்றும் இந்திராணி என்கிற ஒரு ராஜ வம்சத்தை சேர்ந்தவர்கள் ஆண்டிருக்காங்க நண்பர்களே. அவர்களுக்கு 2 குழந்தைகள். மூத்தது ஆண் பிள்ளை நல்லதம்பி, இரண்டாவது பெண் பிள்ளை நல்லதங்காள். இதனுடைய கரு என்ன சொல்லுகிறது என்று புகழேந்தி புலவர் தெளிவாக சொல்லுகிறார். இது ஒரு அண்ணன் தங்கைக்குள்ள ஒரு பாச பிணைப்பாகிய ஒரு கதையாக சொல்லப்படுகிறது நண்பர்களே. ஒரு காலகட்டங்களில் பெற்றோர்களை இழந்த அவர்கள் நல்லதம்பி என்ன பண்றார் அப்படின்னா ராஜ்ய பொறுப்பை ஏற்று நடத்துறாரு. அதே சமயத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற மானாமதுரைங்கிற ஊர்ல காசிராஜன்கிற வம்சத்துடைய அந்த ஒரு ஆண்மகனை நல்லதம்பி தன்னுடைய தங்கைக்காக மணமுடித்து வைக்கிறார், சீரும் சிறப்பும் செல்வத்தோடு.
செல்வ செழிப்போடு வாழ்ந்த நல்லதங்காளுக்கு அவர்கள் மாவட்டத்தில் கொடிய பஞ்சம் தாக்கிய பொழுது அவர்கள் வறுமையிலே மிகவும் கவலைப்பட்டார்கள். தங்களுடைய பொருட்களை எல்லாம் விற்று தீர்த்த பிறகும் அந்த வறுமை போகவில்லை நண்பர்களே. வறுமைக்காக தனது அண்ணன் வீட்டிற்கு வரும்போது, அதாவது அவர் பிறந்த வீட்டிற்கு வரும்போது, அண்ணன் வேட்டையாடுவதற்காக காடு சென்றிருக்கிறான். அண்ணன் வரும் வரை காத்திருந்த அவர்களுக்கு மிக கொடிய வேதனை உண்டாக்கிற்று. நல்லதங்காளுக்கு 4 ஆண் பிள்ளைகளும் 3 பெண் குழந்தைகளும் இருந்தன. இந்த வறுமைக்காகவே அண்ணன் வீட்டுக்கு வந்தவளுக்கு அண்ணன் மனைவியாகிய மூலி அலங்காரி கடுஞ்சொற்களால் மிகவும் வேதனைப்பட்டாள் நண்பர்களே. அந்த கடுஞ்சொற்களால் வேதனையுற்ற நல்லதங்காள் வந்த வழியை நோக்கி நகரும்போது பிள்ளைகள் அனைவரும் பசியால் துடித்தார்கள் நண்பர்களே. இதை கண்டு மிகவும் வேதனை அடைந்த நல்லதங்காள் மரணத்தை எதிர்நோக்கி காத்திருந்தாள். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாழடைந்த ஒரு கிணறு அவளுக்கு தென்பட்டது நண்பர்களே. அந்த கிணறு தான் அந்த 8 உயிர்களையும் மாய்த்த கிணறாக சொல்லப்படுகிறது. நம்ம இப்ப அதையும் சென்று பார்க்க போகிறோம். இந்த பகுதியில், இந்த பகுதிக்குள்ளதான் அந்த கிணறு காணப்படுகிறது நண்பர்களே. நாம சென்று பார்க்க போகிறோம். உயிர் துறந்த செய்தியை கேட்டு நல்லதம்பி தன்னுடைய மனைவியும் கொன்றுவிட்டு தானும் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இதை கண்ட கடவுள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர்கள் 2 பேர்த்துக்கும் உயிர் கொடுத்து உயிர் வாழச் செய்கிறார். ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை நண்பர்களே. காரணம், மனித பிறவி எடுத்து மாண்டு போன நாங்கள் மீண்டுமாக உயிர் பெற வேண்டாம், நாங்கள் மாண்டது மாண்டதாகவே இருக்கட்டும் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்க மீண்டுமே அப்படியே போயிடுறாங்க. ஆனால் அவர்களுடைய ஜீவ ஒளி இந்த இடத்தில் இருந்து ஒரு குடவரையாக அமைக்கப்பட்டு நாளடைவில் அவர்கள் தெய்வமாக இந்த ஊர் மக்கள் போற்றப்படுகிறார்கள். அந்த இடத்துல எழுந்தருளிய நல்லதங்காள் தான் நீங்கள் இப்போது பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த குடவரை நண்பர்களே. இந்த குடவரையைத்தான் நாம் அருகில் சென்று பார்க்க போகிறோம். போய் பார்க்கலாமா?
தெய்வ ஒளியாக எழுந்தருளிய அந்த நல்லதங்காளுடைய குடவரைதான் இந்த நண்பர்களே. இந்த வழியாகத்தான் நாம் அதற்குள்ளே நம்ம செல்ல போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏகப்பட்ட பக்தர்கள் நிறைய வர்றாங்க. காரணம், இந்த நல்லதங்காளை வழிபட்டால் செல்வம் பெருகும், கஷ்டங்கள் போகும், அதற்கப்புறம் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் ஆகும் என்று சொல்லி அவர்கள் உண்மையிலேயே மிக தெய்வமாக இதை வழிபட்டு வர்றாங்க. ஆனால் இது ஒரு கதை, புகழேந்தி புலவர் எழுதிய ஒரு கதைக்கு மேலாக அப்பாற்பட்ட உண்மையாக இருக்குது நண்பர்களே. கேட்பதற்கு மிகவும் ஆச்சரியப்படத்தக்கதாக இருக்கிறது. சரி, நம்ம அந்த கோயிலை நம்ம ஒரு சுற்று சுற்றி பார்க்கலாம். நண்பர்களே, இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லதங்காள் வறுமையுற்ற காலங்களில் அவள் கஷ்டப்பட்டு மாய்த்த அந்த நினைவிற்காக பார்த்தீங்கன்னா தாங்களும் வேண்டி இந்த இடத்துல கற்கள் அடுக்கிறாங்க, செல்வமாக வாழ வேண்டும் என்று சொல்லி. இப்போது நண்பர்களே, எழுந்தருளிய நல்லதங்காளுடைய அந்த குடவரையை நம்ம பார்த்து விட்டோம். இப்போது தன் உயிரை மாய்த்த நல்லதங்காளும் அவருடைய குழந்தைகளுடைய அந்த கிணறை நம்ம பார்க்க போகிறோம். அந்த கிணறு பார்த்தீங்கன்னா அந்த தெரியுது பார்த்தீங்களா ஒரு மரம், அந்த மரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பாழடைந்த கிணறு தான். அந்த கிணறை நோக்கி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நண்பர்களே, நம்ம இப்போ அந்த நல்லதங்காள் எழுந்தருளிய குடவரையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் நம்ம வந்துட்டோம். இந்த மரத்துக்கு பக்கத்தில் தான் அந்த பாழடைந்த கிணறு இருக்குது. இந்த கிணற்றுக்கும் நாம் இப்போ நிற்கிற இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்டர் தான் டிஃப்ரென்ஸு. நம்ம கிட்டத்தில் போய் பார்க்கலாம். நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நல்லதங்காள் தன்னுடைய 7 குழந்தைகளையும் தன்னையும் மாய்த்து கொண்ட பாழடைந்த கிணறு தான் இது. பாருங்க எப்படி இருக்குன்னு, பார்ப்பதற்கே ரொம்ப விகாரமாக தோன்றும் நண்பர்களே. பாருங்க, எந்தவித கரையுமே எதுவுமே கிடையாது. விளிம்புகள் எல்லாமே பழுதடைந்த நிலையில் தான் காணப்படுகிறது.
காலடி எடுத்து வச்சோம்னா அப்படியே உள்ளே இழுத்து கொண்டு போய் விடும் நம்மளை. காரணம், நீச்சல் அடிக்க முடியாது. ஒரே பாசி கொடிகள் வந்து பின்னி பிணைந்து இதற்கு உள்ளே கிடக்குது நண்பர்களே. அதனால் நம்ம இதில் காலே வைக்க முடியாது. ரொம்ப ஆழமாக கேட்டதுக்கு அவங்க அப்படி சொல்கிறாங்க. நம்ம ரொம்ப கவனத்தோடு தான் இந்த இடத்துல நிற்க வேண்டிய சூழ்நிலை. வரப்பெல்லாம் பார்த்தீங்களா ரொம்ப டேஞ்சரான சூழ்நிலை வரப்புகள்லாம் காணப்படுகிறது. இந்த இடத்தில் அவர்கள் இரவில் இளைப்பாறுதல் கொண்டு அந்த பசி தாங்க முடியாத அந்த காரணத்தினால அவங்க தன்னையே மாய்த்து கொண்டு அந்த குடவரையில் ஜீவ ஒளியாக எழுந்தருளிய இந்த நல்லதங்காள் புகழேந்தி புலவர் இதை ஒரு தமிழ் கதையாக இலக்கியத்தில் எழுதியிருந்தாலும் இந்த இடத்தில் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் ராஜபாளையம், இந்த அர்ச்சனாபுரம் வத்திராயிருப்பு பகுதி மக்கள் இதை தெய்வமாக, நெஞ்சில் நின்ற தெய்வமாக வணங்கி வழிபட்டு வருகிறார்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க தகவல்கள் உங்களுக்கு மீண்டுமாக புதிய நிகழ்ச்சியாக உங்களுக்கு கொடுக்கப்படும். முடிந்தால் வத்திராயிருப்பு வந்து இந்த பகுதியை பார்வையிட்டு செல்லுங்கள். இன்னொரு ஒரு புதிய நிகழ்ச்சியில் உங்களோடு கூட நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி நண்பர்களே.